பயங்கரவாதத்திற்கு எதிராக தடைகளை விதிப்பதில் எந்த தயக்கமும் கூடாது என பிரதமர் narendramodi வலியுறுத்தியுள்ளார். பிரேசிலின் ரியோ டி ஜெனீரோ நகரில் நடைபெற்ற பதினேழாவது பிரிக்ஸ் உச்சி மாநாட்டில் அமைதி மற்றும் பாதுகாப்பு குறித்த அமர்வில் உரையாற்றிய அவர், பயங்கரவாதிகளின் ஆதரவாளர்கள் மற்றும் அதனால் பாதிக்கப்பட்டவர்கள் மீது ஒரே அளவுகோலை பின்பற்றக்கூடாது என்று அறிவுறுத்தினார். மனிதகுலத்திற்கு மிக பெரும் அச்சுறுத்தலாக பயங்கரவாதம் உருவெடுத்துள்ளது என்று கூறிய அவர், பகல்காமில் நடந்த பயங்கரவாத தாக்குதல் இந்தியாவின் ஆன்மா, அடையாளம், கண்ணியம் ஆகியவற்றின் மீது நடத்தப்பட்ட நேரடி தாக்குதல் என்று தெரிவித்தார். பயங்கரவாதத்திற்கு எதிரான கண்டனம் என்பது நமது கொள்கையாக இருக்க வேண்டுமே தவிர வெறும் வசதிக்காக இருக்கக்கூடாது என தெரிவித்தார். மனிதகுலத்தின் நலனுக்கு அமைதி பாதை ஒரே வழி என்று கூறிய பிரதமர் narendramodi, போருக்கும் வன்முறைக்கும் நம்மிடம் இடம் இல்லை என குறிப்பிட்டார். ரியோடி ஜெனிரோவில் நடைபெறும் பிரிக்ஸ் உச்சி மாநாட்டில் கடந்த ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி ஜம்மு காஷ்மீரின் பெகல்காமில் நடந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு வன்மையான கண்டனம் தெரிவிக்கப்பட்டது. எல்லை கடந்த பயங்கரவாதம், பயங்கரவாதத்திற்கு ஆதரவளித்தல் உட்பட பயங்கரவாதத்தின் அனைத்து வடிவங்களையும் எதிர்கொண்டு போராட பிரிக்ஸ் நாடுகளின் தலைவர்கள் ஒருமித்த குரலில் உறுதி பூண்டனர். பயங்கரவாதத்திற்கு எதிராக சகிப்புத்தன்மை இல்லை என்பதை உறுதி செய்ய உச்சி மாநாட்டில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் வலியுறுத்தியது. மேலும் பயங்கரவாதத்தை எதிர்ப்பதில் இரட்டை நிலைகளை நிராகரிப்பதாக தெரிவித்துள்ளது. ஏழை மாணவர்கள் தங்கி படிக்கும் பள்ளி கல்லூரி விடுதிகள் இனிமேல் சமூக நீதி விடுதிகள் என அழைக்கப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கும் சம நீதியை நிலைநாட்டுவதாக தமிழ்நாடு அரசின் அனைத்து திட்டங்களும் அமைந்துள்ளன என்று அவர் தெரிவித்துள்ளார். இரத்த பேதம் பாலின பேதம் இல்லை என்பதுதான் திராவிட இயக்கத்தின் தோற்றத்திற்கு அடிப்படை குறிக்கோள் எனவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். ஊரகப் பகுதிகளில் நூறு உயர்மட்ட பாலங்கள் அமைக்க ஐநூற்று ஐந்து கோடி ஒதுக்கி தமிழ்நாடு அரசு அரசாணை பிறப்பித்துள்ளது. சட்டப்பேரவை அறிவிப்பை செயல்படுத்தும் விதமாக முதற்கட்டமாக ஐநூற்று ஐந்து கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் திட்டத்தில் பெற்ற கோரிக்கை மனுக்களை பரிசீலித்து நூறு பாலங்கள் கட்டப்படுகின்றன. ரேபிஸ் தடுப்பூசிகளை கையாள்வது குறித்த வழிகாட்டுதல்களை தமிழ்நாடு சுகாதாரத்துறை வெளியிட்டுள்ளது. ரேபிஸ் தடுப்பூசிகளை உரிய வழிகாட்டுதல்களின்படி சேமித்து வைக்க வேண்டும். தடுப்பூசிகளை சேமிக்கும் போது செலுத்தும் போது உரிய வழிகாட்டுதல்களை பின்பற்ற வேண்டும். காயத்தின் ஆழத்தை பொறுத்து மூன்று வகைகளில் சிகிச்சை அளிக்க வேண்டும் எனவும் சுகாதாரத்துறை அறிவுறுத்தியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலையொட்டி எதிர்க்கட்சித் தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி இன்று முதல் சுற்றுப்பயணத்தை மேற்கொள்கிறார். மேட்டுப்பாளையத்தில் இருந்து எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணம் தொடங்குகிறார். மேட்டுப்பாளையத்தில் தொடங்கும் பிரச்சாரம் ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி பட்டுக்கோட்டையில் நிறைவு பெறுகிறது. சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் நிலையில் எடப்பாடி பழனிசாமிக்கு இசட் பிளஸ் பாதுகாப்பு தரப்பட்டுள்ளது.
இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்பது மற்றும் இரண்டாயிரத்து முப்பத்தி ஒன்றாம் ஆண்டுகளில் நடைபெறவுள்ள உலக தடகள சாம்பியன்ஷிப் தொடரை நடத்த இந்தியா விருப்பம் தெரிவித்துள்ளது. உலக தடகள போட்டிகளை நடத்தும் நகரங்களை தேர்வு செய்யும் பணி நடப்பாண்டு இறுதியில் தொடங்க உள்ளது. உலக தடகள போட்டியை நடத்தும் நகரத்தின் பெயர் அடுத்த ஆண்டு செப்டம்பரில் அறிவிக்கப்பட உள்ளது. அமெரிக்காவில் மூன்றாவது கட்சியை தொடங்குவது அபத்தம் என எலான் மஸ்க் கட்சி தொடங்கியது குறித்து அதிபர் ட்ரம்ப் விமர்சித்துள்ளார். அமெரிக்க அதிபர் ட்ரம்பின் தீவிர ஆதரவாளராக இருந்தவர் தொழிலதிபர் எலான் மஸ்க் கருத்து வேறுபாடு காரணமாக அவரிடமிருந்து பிரிந்தார். அமெரிக்கா கட்சி என்ற கட்சியையும் தொடங்கியுள்ளார். இந்நிலையில் இதுகுறித்து பேசியுள்ள ட்ரம்ப், மூன்றாம் கட்சிகள் ஒருபோதும் வேலை செய்யவில்லை என்றும் கட்சி தொடங்குவது எலான் மஸ்கிற்கு வேடிக்கையாக இருக்கலாம் என்றும் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையே தோஹாவில் நடைபெற்ற முதல் சுற்று சண்டை நிறுத்த பேச்சுவார்த்தை உடன்பாடு ஏற்படாமல் முடிவடைந்தது. இருதரப்பிற்கும் இடையே சண்டை நிறுத்தம் மற்றும் பிணை கைதிகளை விடுவித்தல் ஆகியவை குறித்து பேச்சு நடத்த கத்தார் விடுத்த அழைப்பை இரு நாடுகளும் ஏற்றுக்கொண்டன. இதனிடையே அமெரிக்காவிற்கு பயணம் மேற்கொண்டுள்ள இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அமெரிக்க அதிபருடனான சந்திப்பு சண்டை நிறுத்த பேச்சுவார்த்தையில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தும் என நம்பிக்கை தெரிவித்தார். ஹமாஸ் அமைப்பால் பிடித்து வைக்கப்பட்டிருந்த பிணை கைதிகளை விடுவிப்பதே இஸ்ரேலின் முக்கிய நோக்கம் என்று அவர் குறிப்பிட்டார்.